இந்த பாடி லைன் சீரீஸ்ல இன்னொரு விஷயம் நம்ம சொல்ல போறது என்னன்னா, லெக் தியரி அப்படின்னு அதுக்கு பேரு. அது எங்க ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, வேர்ல்ட் வார் முடிஞ்ச சமயத்துல இங்கிலாந்துல டொமஸ்டிக்ல ஆடும் போது அங்க இருக்க ஒரு சில பிளேயர்ஸ் தான் இந்த டாக்டிக்ஸை வந்து யூஸ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அதே போல இப்போ இது வந்து ஸ்பிரிட் ஆஃப் கிரிக்கெட்ல இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய பிளேயர்ஸ் இதை அவாய்ட் பண்ணிட்டு வந்திருக்காங்க. அப்படிலாம் இருக்கும் பட்சத்துல தான் வந்து இதை ஜார்டன் வந்து அவருடைய டாக்டிக்ஸா எடுத்து இந்த மூவை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. மூணாவது டெஸ்ட்ல கிட்டத்தட்ட ஒருத்தர் ஸ்கல் ஃப்ராக்சர் வரைக்கும் ஆயிடுச்சு. இது பெரிய பிரச்சனையாகவும் போகுது. அதுக்கு அடுத்து ஆஸ்திரேலியன் பிளேயர்ஸால ஒண்ணுமே பண்ண முடியல. அவங்க ரொம்பவே மோசமான நிலைக்கு தள்ளப்படுறாங்க. இதுக்கு அடுத்து பார்த்தோம்னா ரெண்டு டெஸ்ட் இருக்கு. இந்த நாலாவது டெஸ்ட்டும் அஞ்சாவது டெஸ்ட்டும் இங்கிலாந்து தான் ஜெயிக்கிறாங்க. பட் ஆனா இங்க என்ன மாறுதுன்னா, மீடியா வந்து உள்ள வராங்க, கான்ட்ரவர்சி வந்து ரொம்ப கிரியேட் ஆகுது. அடுத்து இங்கிலாந்துக்கு வந்து இங்க ஆஸ்திரேலியா திரும்பி திரும்பி கேபிள் மூலமா கம்ப்ளைண்ட்டை வந்து ரைஸ் பண்றாங்க. இங்கிலாந்தும் அதுக்கு என்ன சொல்றதுன்னு புரியாம ஜார்டனோட கண்ட்ரோல்ல ஃபுல்லாவே இங்க வந்து டீம்ஸ் போயிட்டு இருக்கு. பட் ஆனா பிளேயர்ஸ் ஒவ்வொருத்தவங்களும் அவங்க தங்களுடைய டாக்டிக்ஸ், அதாவது ஃபீல்டர்ஸ் அந்த மாதிரி நிப்பாட்டாம பாடி லைனுக்குள்ள பந்து போடாம ஒவ்வொரு பவுலர்ஸும் நிப்பாட்டுறாங்க. பட் ஆனா கடைசி வரைக்கும் லார்வுட்டுக்கு வந்து அந்த மாதிரி பண்ணாம அவர் என்ன பண்றாருன்னா, அப்பப்போ அவருக்கு தேவைப்படும் போது விக்கெட் வேணும் அப்படிங்கிற பட்சத்துல ஆட்களை ஸ்கொயர்ல நிப்பாட்டி அதே மாதிரி பந்தை போடுறாரு. ஏன்னா அவர் மொதல் டெஸ்டே பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல ஒரு அஞ்சு விக்கெட்டு, ரெண்டாவது இன்னிங்ஸ்ல ஒரு அஞ்சு விக்கெட்னு விக்கெட் சுவையை கண்டுட்டாரு. அதனால நமக்கு இந்த டாக்டிக்ஸ் ஒத்து வரும் அப்படின்னு அவருமே ஃபோர்ஸ்ஃபுல்லா இதுக்கு இறங்கிட்டாரு. இப்போ இங்க வந்து பார்த்தோம்னா மொத்தமா நாலு ஒண்ணுன்னு இங்கிலாந்து வந்து ஜெயிச்சிடுறாங்க. பட் ஆனா இந்த இடத்துல நம்ம நல்லா பார்க்க வேண்டியது என்னன்னா, ஆஸ்திரேலியன் பிளேயர்ஸ் வந்து நீ என்ன வேணா போடு அப்படின்னு சொல்லி தைரியமா அவங்க வந்து ஆடினாங்க. அதே போல அவங்க நினைச்சிருந்தா இதே மாதிரி உடம்புக்குள்ள பந்தை போட்டு அவங்களையும் முடிச்சிருக்க முடியும். பட் ஆனா ஆஸ்திரேலியன் பிளேயர்ஸ் அந்த மாதிரி பண்ணல. அவங்க என்னதான் வந்து ஸ்லெட்ஜ் பண்ணுவாங்க, போவாங்க, வருவாங்கனாலும் ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்புங்கிற பட்சத்துல அவங்க வந்து அன்ஸ்போர்ட்டிங்கா அப்போ நடந்துக்கல அப்படிங்கறதான் இதுல நம்ம பார்க்க வேண்டியது. இதே விஷயம் இன்னொன்னு என்ன ஆச்சுன்னா, இதனால லாவும் மாத்தப்படுது. இப்பயுமே பாத்தீங்கன்னா லெக் ஸ்டம்ப் ஸ்கொயர்ல வந்து ரெண்டு பிளேயர் தான் நீங்க வச்சு போட முடியும். உங்களால இஷ்டத்துக்குலாம் பிளேயர் வைக்க முடியாது. ஸோ இந்த லாவே வந்து இங்கிருந்தா வருது. அதுக்கப்புறமா இந்த பாடி லைன் சீரிஸ் பத்தி நிறைய டாக்குமெண்ட்ரிஸ் இருக்கு, மூவிஸும் வந்திருக்கு. ஸோ கிரிக்கெட்டோட டார்க் ஹிஸ்டரியில ஒன் ஆஃப் the episode தான் இந்த எபிசோடு.